ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்கள்ல வந்திருக்க ஒரு முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோல முழுமையா நம்ம பார்க்கலாம். நம்முடைய சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்முடைய சேனல்ல வர அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்குங்க. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மூலம் விண்ணப்பிக்கும் பணிகள் தொடங்கிவிட்டது. ஸோ நீங்க என்ன படித்திருந்தாலும் சரி, உங்களுக்கு போக்குவரத்து கழகத்துல தற்சமயம் காலி பணியிடங்களை ஒதுக்க போறாங்க. உங்களுடைய காலி பணியிடத்தை நீங்க ஜாயின் பண்ண இப்ப இருந்தே தயாராகி கொள்ளுங்கள். என்னென்ன வழிமுறைகளை பின்பற்றி போக்குவரத்து கழகத்துல காலி பணியிடங்களை நிரப்ப இருக்காங்க, அதை பற்றிய ஒரு முழுமையான தகவலை இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாங்க. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்துல driver, conductor, AE, JE, technical assistant இப்படி அனைத்து விதமான பணியிடங்களையுமே நிரப்புறதற்குண்டான ஒரு அரசாணை இன்னும் சில தினங்கள்ல வெளியிட இருக்காங்க. நீங்க போக்குவரத்து கழகங்கள்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னென்ன வழிமுறைகளை பின்பற்றணும் அதை நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. ஸோ போக்குவரத்து கழகத்துல தற்சமயம் நீங்க ஜாயின் பண்ண என்னென்ன வழிமுறைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போக்குவரத்து கழகத்துல driver, conductor, AE, JE, technical assistant உள்ளிட்ட பணியிடங்கள் அதிகமாக இருக்குங்க. இப்போதைய நிலவரப்படி போக்குவரத்து கழகத்துல டிரைவர், கண்டக்டருக்கு அதிக அளவுல இந்த ஆண்டு எடுக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி போக்குவரத்து கழகத்துல காலி பணியிடங்கள் இந்த செப்டம்பர் 15ஆம் தேதிக்குள்ளார ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை போக்குவரத்து கழகங்கள் வெளியிட இருக்காங்க. நீங்க போக்குவரத்து கழகத்துல ஜாயின் பண்ண அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா என்னென்ன பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸ் கண்டிப்பாக தேவைப்படுங்க. ஸோ டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸ் இருந்தால் உங்களால் போக்குவரத்து கழகத்தில் ஜாயின் பண்ண முடியும். அது இல்லைன்னா கண்டிப்பாக உங்களால் போக்குவரத்து கழகத்தில் ஜாயின் பண்ணவே முடியாதுங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, AE, JE, technical assistant இப்படி அனைத்து பணியிடங்களும் எடுக்கிறாங்க. டிரைவர், கண்டக்டருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த first aid certificate. So first aid சர்டிஃபிகேட்டை அருகாமையில் இருக்கிற இன்ஸ்டியூட்டை அணுகி நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. அது மட்டுமே கிடையாது, இப்போவே நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸை வாங்கி வைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அடுத்த 10 தினங்களில் எப்பொழுது வேண்டாமானாலும் அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் இந்த அறிவிப்பை வெளியிட போறாரு. நீங்க போக்குவரத்து கழகத்துல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உடனடியாக இந்த மேற்கண்ட வழிமுறைகளை பின்பற்றி போக்குவரத்து கழகத்துல ஜாயின் பண்ணிக்கலாங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.